விவேகமிக்க விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நேயர்களே, இந்த பகுதியில நாம உங்களுடைய வீட்டு சூழல்கள், குடும்ப சூழல்கள் இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு உங்க குடும்பம் தான் காரணம். அதை முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க இப்போ ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நடத்துறீங்கன்னா உங்க குடும்பம் அதுக்கு ஒத்துழைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்களை வீழ்ச்சி பண்ணாம இருந்திருக்காங்க, உங்களுக்கு ஒத்து போயிருக்கிறாங்க, உங்க கருத்தை ஏத்திருக்காங்க அப்படிங்கிறத காரணங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க உத்தியோகத்துக்கும் தொழிலுக்கும் அதுல நீங்க அடையக்கூடிய வெற்றிக்கும் அந்த சுற்றுச்சூழல் தான் ரொம்ப முக்கியமான அம்சம். நீங்க உடனே எங்க நீங்க உட்காந்து ஒரு டேபிள் உட்காந்தா கூட அந்த சுற்றுச்சூழல், அந்த அங்க சுத்தில இருக்க பொருள்லாம் கைக்கு எட்டுற மாதிரி கரெக்டா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த பொருள் நீங்க உபயோகப்படுத்திய பொருள் வந்து மத்தவங்க உபயோகப்படுத்த விட மாட்டீங்க. அது நீட்டா வச்சிருக்க மாட்டீங்க, அது வேற விஷயம். அது குப்பையா கூட இருக்கும், டேபிள் குப்பையா கூட இருக்கும். ஆனா அந்த செட்டப் எங்கெங்க என்ன வச்சிருக்கோ அது யாரும் அந்த செட்டப் மாத்தக்கூடாது. ஒரு சாதாரணமான பேனாவா இருக்கும், அதை மத்தவங்க உபயோகப்படுத்துறது கேட்டா அவங்களுக்கு கொடுக்க பிடிக்காது. ஒரு சிறப்பான இதா கூட இருக்காது. அது அது என்ன வேணா கூட வாங்கிக்கலாம். அது இருக்கும், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உபயோகப்படுத்துறதா இருக்கும். அது போனா வேற வாங்கிக்கலாம். ஆனா நீங்க வந்து அது வந்து தரமாட்டீங்க. உங்களுடைய பொருட்கள் வந்து நீங்களே தான் உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க நீங்க. உங்களுக்கு அந்த சுற்றுச்சூழலை கரெக்டா அமைச்சு அதுலதான் வெற்றி அடைவீங்க. உங்களுடைய முக்கியமான விருப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்களோ, நீங்க என்ன அந்த விஷயத்தை பத்தி கருதுகிறீங்களோ, உங்க கருத்து என்னவோ அதை மத்தவங்க அப்படியே மறுப்பு சொல்லாம அப்படியே பின்பற்றி நடக்கணும் அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட இருக்க ஒரு பெக்குலியரான விஷயம். நமக்கு என்ன அதுல விருப்பம் இருக்கோ, அந்த விஷயத்தை பத்தி நாம என்ன சொல்றோமோ, அந்த விஷயத்தை பத்தி நாம என்ன கருதுறோமோ அதை மத்தவங்க அப்படியே மறுப்பு இல்லாம அப்படியே பின்பற்றி நடக்கணும். அவங்கதான் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ். நீங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுக்குற தகுதி அதுதான். அந்த மாதிரி இருந்தா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படிங்கிறது தான். இதை விட இன்னொரு சிறப்பான விஷயம் இருக்குது. இன்னொருத்தர் உங்களை ஆட்டி வைக்கிறது உங்களுக்கு பிடிக்காது.
இன்னொருத்தர் வந்து நம்மளை ஆட்டி வைக்கிறாங்களே, நாம தான் செய்யணும், நாம தான் இன்னொருத்தர் ஆட்டி வைக்கணும், இன்னொருத்தர் நம்மளை வந்து ஆட்டி வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து உங்களுக்கு உண்டு. அதை நாம தான் செய்யணும். அது என்ன அவங்க நம்மளை ஆட்டி வைக்கணும், நாம தான் மற்றவங்களை ஆட்டி வைக்கணும். அதுல உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது மாதிரி நீங்க செஞ்ச வாட்டி செய்யும்போது அதுல தப்பு ரைட்லாம் பார்க்க மாட்டீங்க, பாவ புண்ணியம்லாம் பார்க்க மாட்டீங்க. அது மாதிரி செஞ்சுட்டா அவங்களை அப்படியே அளவு கலந்த குதூகலம், அளவு கடந்த மகிழ்ச்சி, அவங்கள ஆட்டி வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்குன்னு உண்டான எல்லா தேவைகளையும் சௌகரியங்களையும் ஏற்படுத்திக்காம வாழ்க்கை நடத்த மாட்டீங்க. இதெல்லாம் வேணுங்க, இதெல்லாம் வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும் அப்படி அந்த சௌகரியத்தை பூரா ஃபர்ஸ்ட் ஏற்படுத்திக்கிறது. அந்த அடிப்படை தேவை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதை அதை வந்து செஞ்சுக்குவீங்க. அதுக்காக என் சக்திக்கு மீறி செலவாயிட்டாலும் சரி, இதுக்கு என்ன பண்ண முடியும், கடன் வாங்கியா பண்ணிதான் ஆகணும், எனக்கு இதை விட்டுட்டு எப்படி வாழ முடியும்? வாழ்க்கைன்னா இதெல்லாம் மினிமம் பேசிக் இதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் இந்த அடிப்படையெல்லாம் வேணும். எனக்கு இந்த மாதிரி வீடு இருக்கணும், இந்த மாதிரி மினிமம் ஒரு கார் இருக்கணும், இந்த மாதிரி பொருள் இருக்கணும், இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி இருக்கணும், இதெல்லாம் எனக்கு ஒன்று வேணும். நீங்க என்ன பண்ணுவீங்க, அதுக்குண்டான வருமானம் இல்லையாமா, அது என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, வேற சொத்தை கூட கம்மியா வச்சுக்கோங்க, இல்ல கடன் வாங்கி கூட செஞ்சுட்டு அப்புறம் சம்பாரிச்சு கூட அடைச்சுக்கங்க. அடிப்படை தேவையை நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற குணம் ஆண்கள்ட்ட இருக்கும், பெண்கள்ட்ட இருக்கும். ஒரு வருமானம் வருது, 30ஆம் தேதி வரப்போகுது, இல்லை 1ஆம் தேதி வரப்போகுது, வந்த வாட்டி செலவு பண்ணிக்க வேண்டியதானே. நீங்க அதை வரப்போகுதுங்கிறதுக்காக செலவு முன்கூட்டியே பண்ணக்கூடாது. அதான் 1ஆம் தேதி வரப்போகுது இல்ல, இப்ப 29ஆம் தேதி தானே, இன்னும் 2 நாள்ல வந்துருது இல்ல, இப்பயே நம்ம செலவு வந்த வாட்டி அதை வாங்கி கொடுத்துக்கலாம். அந்த வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பட்ஜெட் போட்டு அந்த செலவுகளை வந்து அப்புறமா வருமானம் வந்த வாட்டி செஞ்சுக்கலாம்னு சொல்லி நினைக்காம வருமானம் வர்றதுக்கு முன்கூட்டியே செலவு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க நீங்க. இதை கொஞ்சம் பார்த்துங்க, இந்த குணத்தை கொஞ்சம் மாத்திக்கங்க. முதல்ல கடன் வாங்கி வசதிகளை ஏற்படுத்திக்கிட்டு அதன் பிறகு வருமானம் வந்தவொடனே வருமானத்தை எதிர்பார்த்து அது வந்தவொடனே அப்புறம் கடன் அடைக்கிறது, இந்த கேரக்டர் மட்டும் கொஞ்சம் நீங்க மாத்திக்கணும். அதனால எவ்வளவு பெரிய வசதி, எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒருத்தர் வந்து ரியல் எஸ்டேட் கிங்கு, அது மாதிரி விருச்ச ராசி லக்னம் நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. நல்ல பல கோடி சொத்து இருக்கும், 500 கோடி சொத்து இருக்கும். ஆனா இவர் பாட்டுக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கை மாத்து கடன் வாங்கிட்டே இருப்பாரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு வர வேண்டிய பணமே இது இருக்கும், அதை போய் கூட கேட்டுக்க மாட்டாரு. இதெல்லாம் இந்த விருச்சிகத்தோட ஸ்பெஷல் குணம். இந்த தன்மையை வந்து மாத்திக்கணும். அது வந்த வாட்டி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இடத்துல பணம் போட்டிருப்பாரு, அது வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு இடம் வரும், உடனே அதுல போய் பணம் போட்டுருவாரு. அவர் ஏஜுக்கும் அவர் கடன் வாங்கினதுக்கு சம்மந்தமே இல்லை, அவர் வசதிக்கு அவர் கடன் வாங்கினதுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரி பண்ணுவாங்க.
அதே மாதிரி வீட்டு சூழ்நிலை வந்து மற்றவங்க ரசிக்கிறது அடுத்தது, ஏன் நான் ரசிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு வீட்டுக்குள்ள உங்களுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை வீட்டுக்குள்ள வச்சுக்குவீங்க. உங்க ரசனைக்கு தக்க பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கணும். அது மத்தவங்க ரசிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரசிச்சா ரசிச்சுட்டுவோம், ஆனா என்னுடைய ரசனைக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதுவும் உங்கள்கிட்ட ஒரு குணம். உங்களுக்கு எந்தெந்த பீரியடு சாதகமா இல்லை அப்படிங்கிற நல்லா தெரிஞ்சு வச்சுக்குவீங்க. இந்த பீரியட்லாம் நமக்கு சாதகமா இருக்காது அப்படின்ட்டு அந்த பீரியடு கொஞ்சம் அமைதியை காட்டிட்டு அப்புறம் அந்த சந்தர்ப்பம் கரெக்டா கணிஞ்சு வரும்போது அப்புறமா அதை உடனே அந்த இடத்துல சாதகமாக்கி பல வேலையை செஞ்சுக்கிறது. அதாவது சாதகம் இல்லாத காலங்களை நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்வது. இதெல்லாம் நமக்கு சாதகம் இல்லாத காலம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சு. உங்களுக்கு சமமா ஒருத்தர் இருக்கிறார், உங்களுக்கு ஈக்குவலான ஒரு ஆள். அவங்ககிட்ட நீங்க தான் வெற்றிகரமா வாழ்க்கை நடத்துறீங்க அப்படிங்கறது வந்து வெளியே காட்டிக்கிறதுல வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதுல ஒரு ஆர்வம், அதுல ஒரு மகிழ்ச்சி. நீங்களும் நானும் சமந்தான், ஆனா பாரு நான் தான் வெற்றிகரமா வாழ்க்கை நடத்துறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அது ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு. அது குடும்பத்தோட எதிர்காலம், அதோட பொருளாதார வசதி, இதெல்லாம் எவ்வளவு தேவைப்படுது அப்படிங்கிறத முதல்ல கணிச்சு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பத்தை வழி நடத்தி போகக்கூடிய திறமையும் உங்ககிட்ட இருக்கும். நம்ம குடும்பத்துக்கு இந்தந்த பீரியட்ல இத்தனை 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 லட்ச ரூபா தேவை, இப்ப எப்ப இது வரும், அது எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிறது தகுந்த மாதிரி திட்டம் போட்டு நடத்துற குணமும் இருக்கும். இருந்தாலும் வருவதற்கு முன் செலவு செய்யும் பழக்கம், அதற்கு முன் கடன் வாங்கி செலவு செய்யும் பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். உங்க கருத்துக்கு ரொம்ப அதிகமான மதிப்பு இருந்தா கூட கருத்தை வந்து அடிக்கடி வெளியே சொல்ல மாட்டீங்க. உங்க கருத்துக்கு ரொம்ப மதிப்பு இருக்கும், நண்பர்கள் மத்தியிலும் கூட சுற்றத்தார்கள் மத்தியிலும் நல்ல மதிப்பு இருக்கும் உங்க கருத்துக்கு. ஆனா அடிக்கடி நீங்க கருத்து சொல்றவர் கிடையாது. இப்ப கும்பராசியில கருத்து சொல்றதுக்குன்னு அவதரிச்சவங்க அவங்களாம். அவங்களாம் கருத்து சொல்லாம இருக்க முடியாது. அது பஞ்சு டயலாக் மாதிரி அந்த இடத்துல அந்த தத்துவமா அந்த கருத்தை சொல்லாம இருக்க மாட்டாங்க. அது எத்தனை தடவை பட்டாலும் அவங்களுக்கு புத்தி வராது. ஆனா நீங்க அப்படிலாம் கருத்து சொல்ல மாட்டீங்க. ஆனா உங்க கருத்துப்படி செயல்படுறவங்க இருக்காங்க பாத்தீங்களா? நீங்க அடிக்கடி கருத்து சொல்ல, உங்க கருத்துப்படி செயல்படுறவங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது. உங்க கருத்துப்படி ஒருத்தர் செயல்படுறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்ன, உங்க பேச்சு ரொம்ப கண்டிப்பா இருக்குது, ரொம்ப கண்டிஷனா இருக்குது அப்படிங்கறனால பல பேர் உங்களை வெறுப்பாங்க.